ஒப்பு கொடுத்தீரையா, உம்மையே தந்தீரையா. ஒப்பு கொடுத்தீரையா, உம்மையே தந்தீரையா. தள்ளாட விடவில்லையே, தாங்கியே நடத்தினீரே. தள்ளாட விடவில்லையே, தாங்கியே நடத்தினீரே. புகழ்கின்றேன் பாட்டு பாடி, புயல் இன்று ஓய்ந்தது, புது ராகம் பிறந்தது. புகழ்கின்றேன் பாட்டு பாடி, புயல் இன்று ஓய்ந்தது, புது ராகம் பிறந்தது. நன்றி அப்பா நல்லவரே, இன்றும் என்றும் வல்லவரே. நன்றி அப்பா நல்லவரே, இன்றும் என்றும் வல்லவரே. இன்றும் என்றும் வல்லவரே, இன்றும் என்றும் வல்லவரே.
ஜீசஸ். ஆமென். கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. கர்த்தர் இந்த வாய்ப்பினை கொடுத்ததுக்காக நான் கர்த்தருக்கு முதலாவது நன்றியை செலுத்துகிறேன். அவர் ஒருவராலே நாம் நீதிமான்கள் ஆக்கப்பட்டோம் என்று நம்ம வேதத்தில் வாசிக்கிறது போல இந்த நாளிலும் கூட கர்த்தர் அவர் 7 வார்த்தைகளை தன் சிலுவையின் பாடுகளிலே சொல்லிக் கொடுத்தார். அதில் 7வது வார்த்தையை தியானிக்கும்படியாக அடியனுக்கு வாய்ப்பை கொடுத்திருக்கிறார்கள். இந்த வார்த்தையை நான் வாய்ப்பை கொடுத்திருக்காங்கன்னு சொல்வதை விட நான் விரும்பி இந்த வார்த்தை எனக்கு வேணும் என்று நான் கேட்டு இந்த வார்த்தையை வாங்கினேன். ஏன்னா இன்றைக்கி வந்து நம்ம இன்றைக்கி என்ன சர்வீஸில் இருக்கிறோன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு மரணத்தை நினைவு கூர்ற ஒரு சர்வீஸ். ஒரு மரணம் இன்றைக்கி நடந்திருக்கு, முன்னாடி நடந்திருக்கு. அந்த மரணம் எப்படி நடந்தது அப்படின்றத நம்ம இன்றைக்கி நல்ல நினைவு கூர்ந்து கர்த்தர் அன்றைக்கி என்னென்னலாம் நமக்கு சொன்னார் அப்படிங்கிறத நம்ம நினைவு கூறணும். அப்போ நான் அதை யோசித்து பார்க்கும்போது ஒரு மரணத்தில் ரொம்ப ஒரு க்ரூஷியலான ஒரு இடம் என்னதுன்னா கடைசி நிமிடங்கள். அந்த கடைசியாக நம்ம அநேகர் கூட சொல்லுவோம், என் தகப்பனார் என் மடியில் கடைசியாக இந்த வார்த்தை சொல்லிட்டு தான் செத்து போனார், கடைசியாக இந்த வார்த்தையை சொல்லி அவர் ஜீவனை விட்டார். அவர் கடைசியாக அவர் சொன்ன வார்த்தை என்பது ஒரு மனிதனுடைய கடைசி வார்த்தை, ரொம்ப விலையேறப்பெற்ற ஒரு வார்த்தையாக எல்லோரும் பார்க்கறதுனால இந்த வார்த்தையை நான் எடுக்க வேணும், எனக்கு வேணும் அப்படின்னு நான் வேண்டி இந்த வார்த்தையை நான் பெற்றுக்கொண்டேன். இந்த வார்த்தையை நம்ம தியானிக்கலாம். நம்ம இந்த வார்த்தை தெளிவாக சொல்லப்பட்டிருக்கிற இடம் எங்கன்னு பார்த்தீங்கன்னா, லூக்கா எழுதின சுவிசேஷம் 23ஆம் அதிகாரம் 46ஆம் வசனம். இந்த வார்த்தை விதமாய் சொல்லுகிறது. பேஜ் நம்பர் 121 வேணுங்கிற எடுத்துக்கொள்ளுங்க. இயேசு, பிதாவே உம்முடைய கைகளிலே என் ஆவியை ஒப்புவிக்கிறேன் என்று மகா சத்தமாய் கூப்பிட்டு சொன்னார். சொல்லிய பின்பு ஜீவனை விட்டார் என்று நம்ம வேதத்தில் வாசிக்கிறோம். இந்த வார்த்தை இங்கே மட்டும்தான் வேதத்தில் இருக்கா அப்படின்னு நம்ம தியானித்து பார்த்தோம்னா இல்லை. மற்ற 3 சுவிசேஷ புத்தகத்திலையும் இந்த வார்த்தை ஆனால் இப்படி சொல்லப்படலை, வேற விதமாய் சொல்லப்பட்டிருக்கிறது. ஆனால் தெளிவாக சொன்னிருக்கிற இடம் வந்து எங்கன்னு பார்த்தீங்கன்னா லூக்கால மாத்திரம்தான் அவர் கடைசியாக என்ன வார்த்தை சொன்னார், எப்படி சொல்லி தன் ஜீவனை விட்டார்னு சொல்லியிருக்கோம். வேற எங்கெங்கெல்லாம் சொல்லியிருக்குன்னு பார்த்தீங்கன்னா மத்தேயு 27:50 சொல்லியிருக்கு, மார்க் 15:37, யோவான் 19:30. இது எடுக்க வேண்டாம், நான் உங்களுக்கு சுருக்கமாக சொல்லிடுறேன் நேரம் இல்லாதபடினாலே. அங்கெல்லாம் என்ன சொல்லியிருக்கேன் என்றால், அவர் மகா சத்தமாய் கூப்பிட்டு தன் ஆவியை விட்டார், சத்தமாய் கூப்பிட்டு ஜீவனை விட்டார், அன் ஆவியை ஒப்பு கொடுத்தார் எப்படின்னு இந்த 3 சுவிசேஷ புத்தகங்கள்ல இவ்விதமாய் சொல்லியிருக்கு. ஆனால் லூக்கா மாத்திரம்தான் தெளிவாக அதை பதிவு செய்திருக்கிறார். என்னன்னா, பிதாவே உம்முடைய கைகளில் என் ஆவியை ஒப்பு கொடுக்கிறேன் என்று மகா சத்தமாய் கூப்பிட்டு தன் ஜீவனை விட்டார் என்று வேதத்தில் இப்போ நம்ம பார்த்துருக்கிறோம். ஸோ இந்த வார்த்தையை அவர் அங்கே ஒரு எருசலேமில் அவர் மரித்திருக்கிறதுனால இந்த வார்த்தையை அவர் ஹீப்ரூவில் எப்படி சொல்லியிருப்பாங்க அப்படின்னா, ஹட்டேர் ஹேஷ் சேராசோ பரித்தேமா டு நியூமா மோ அப்படிங்கிற இந்த பாஷையில தான் அவர் சொல்லியிருப்பார் என்று ஹீப்ரூவில் இந்த வார்த்தையை ஹீப்ருவினுடைய மொழிபெயர்ப்பில் இப்படி சொல்லப்பட்டிருக்குது. இது ஏழாவது வார்த்தை, இது ஒப்புவிப்பின் வார்த்தை, அது அர்ப்பணிப்பின் வார்த்தை. இயேசுவானவர் என்னென்ன விதங்களிலெல்லாம் தன்னை அர்ப்பணித்து அவர் தெளிவாக சொல்லுது. பாஸ்டர் சொல்லும் போது சொன்னார், முதலாவது வார்த்தை ஆரம்பிக்கும் போதும் பிதா என்று ஆரம்பித்தார், கடைசியாக முடிக்கும் போதும் பிதாவை நோக்கியே முடித்தார். இதை இன்னும் கொஞ்சம் நாம் எடுத்து பார்த்தோம்னா, அவர் ஞானஸ்தானம் எடுக்கும் பொழுது, அவர் பரிசுத்த ஆவியை பெற்றுக்கொள்ளும் போது பிதாவாகியவர் அவரோடு பேசினார். தன் ஜீவனை அவர் விடும் பொழுது, தன் ஆவியை அவர் விடும் பொழுது இயேசுவானவர் பிதாவை நோக்கி பேசினார். ஸோ இந்த இடத்துக்குள்ளதான் கர்த்தருடைய ஊழியங்கள், அவர் என்ன செய்தார், எப்படியெல்லாம் வாழ்ந்தார் என்பதை நம்ம யோசிக்கிறோம். அப்போ என்னென்னலாம் அவர் செய்து தன்னை அர்ப்பணித்த தன்னுடைய ஆவியை அவர் பிதாவிடத்துல கொடுத்தாருன்னு தான் இந்த இடத்துல சொல்லியிருக்கு. தன் ஆவியை அவர் ஒப்புவித்தார். அவர் மனிதர்களோட ஆவியை எடுக்கலை, மனிதர்களோட கொலை செய்யலை, அவர் ஆவியை அழிப்பதற்கு மனிதர்களுக்கு அதிகாரம் கொடுக்கப்படவில்லை. இயேசுவே தன்னுடைய ஆவியை கடைசியாக தன்னை அனுப்பின பிதாவின் இடத்துல அவர் ஒப்பு கொடுத்தார். இது வந்து இன்னும் நம்ம இன்னும் தெளிவாக நம்ம புரிந்து கொள்ள வேண்டும் அப்படின்னா, அவர் 7 விதமான இது ஏழாவது வார்த்தை என்பதால், ஒரு பூர்ணத்தின் வார்த்தை என்பதால இந்த அர்ப்பணிப்பை நான் 7 விதமாக எழுதியிருக்கிறேன். அவர் என்னென்னத்துக்கெல்லாம் தன்னை அர்ப்பணித்தார் என்றால், இயேசுவானவர் தீர்க்க தரிசனங்களுக்கு நிறைவேறும்படியாக தன்னை ஒப்பு கொடுத்தார், அர்ப்பணித்தார். பிதாவோடு ஐக்கியமாக இருக்க வேண்டும் என்பதற்காக தன்னை அர்ப்பணித்தார். பிதாவின் ஊழியத்தை செய்ய வேண்டும் என்பதற்காக தன்னை அர்ப்பணித்தார்.
வெற்றிக்கு தன்னை அர்ப்பணித்தார். மரணத்தை ஜெயிக்கும்படியாக தன்னை அர்ப்பணித்தார். சபையின் திரு மாற்றங்களுக்காக தன்னை அர்ப்பணித்தார். பிதாவின் வழியிலே நான் நடக்க வேணும் என்பதற்காக தன்னை அர்ப்பணித்தார். நம்ம எல்லாரும் யோசிப்போம், ஏன் வந்து பிதாவானவர் குமாரனை, தன்னுடைய ஒரே பேரான குமாரனை இந்த பூமிக்கு அவர் அனுப்புனாரு, இவ்வளவு சிச்சைகளுக்குள்ள அவர் நடத்தினாரு, இவ்வளவு சிச்சைகளும் பாடுகளும் இப்படியெல்லாம் அவரை அனுப்பி அவர் நடத்தணும்னு ஏன் அவருக்கு அந்த தேவை இருந்துச்சு? கர்த்தர் நினைத்திருந்தா மனிதர்களை ஒரு சொடுக்கில் இப்படி ஒரு சொடுக்கு போட்டிருந்தா அவங்கள வந்து பாவத்திலேருந்து மீட்டு கொண்டு வந்திருக்கலாம். ஆனால் பிதாவானவர் அப்படி நினைக்கல. பிதா வந்து என்ன சொல்லிட்டாருன்னா, நீ மாம்சத்தில் இருந்த, மாம்சத்துலேருந்து நான் என்ன சொல்லுவேன், நாளைக்கு நீ வந்து அப்போ நான் மாம்சத்தில் இருந்தேன், நான் மாம்சத்தில் பாவம் செஞ்சேன், நான் மாம்சத்தில் இப்படியெல்லாம் இருந்தேன், நான் உன்னை விட்டு விலகி போனதுக்கு காரணம் நீ எனக்கு மாம்சமாக இருந்தேன்னு நீ சொல்லக்கூடாது. அதனால் என்னுடைய மாம்சம், என்னோட சரீரத்தை நான் பூமிக்கு அனுப்புகிறேன். என் சரீரத்தை நான் பூமிக்கு அனுப்பி என் சரீரம் இந்த மாம்சமாக இந்த பூமியில் இருக்கும் பொழுது அது எப்படியெல்லாம் நடந்துச்சுன்னு நீ பார்த்து கற்றுக்கோ. கற்றுக்கிட்டு அந்த மாம்சம் எப்படி தன்னை அர்ப்பணித்ததோ நீயும் உன்னை அப்படியே அர்ப்பணிக்க வேண்டும் என்பதற்காக தான் பிதாவானவர் தன் சரீரத்தை அனுப்புனார். இதை புரிஞ்சுக்கிறதுக்கு நான் ரொம்ப யோசிச்சு பார்த்தேன், இது எப்படி எனக்கு புரியவே இல்லை. அப்புறம் எனக்கு தோணுச்சு, எட முட்டாள், உனக்கு இதுவும் புரியலையா? ஏன் புரியலையா? நீ பாஸ்டர் பையனாக இருக்கிற. அப்போது நல்லா யோசிச்சு பார்த்தேன். எங்கள் நல்ல பழைய சம்பவங்கள் யோசித்து பார்க்கும்போது, நாங்கள் எங்கள் ஃப்ரெண்டில் உட்காந்துருக்கும் போது பக்கத்தில் ரெண்டு பேர் பேசிக்கிட்டு இருப்பான். நேராக பாஸ்டர் வந்து என் தலையில் கொட்டுவார். எனக்கு கடுப்பாக இருக்கும், ஏன் பாஸ்டர் வந்து என்னையே கொட்டுறாரு, அவங்க தானே பேசிக்கிட்டு இருந்தாங்க, நான் என்ன பண்ணேன், நீ பக்கத்தில் தானே உட்காந்துருந்த, நீ தானே சொல்லணும், நீ அவனை வழிபடுத்தணும்ல அவங்குவார். அப்போது அதுதான் எனக்கு யோசிக்க, அப்போ பிதாவானவர் தன் சரீரத்தை அவர் சிட்சித்தார். ஏனென்றால் தன்னுடைய அநேக பிள்ளைகளும் அதை பார்த்து அந்த வழிகளை அவன் கற்றுக்கொண்டு நடக்க வேண்டும் என்பதற்காக தன் ஒரே பேரான குமாரனை அவர் சிட்சித்தார், அவர் தன்னை ஒப்பு கொடுத்தார். இந்த இயேசுவானவர் பூமிக்கு இப்போ வந்துட்டாரு. அவர் மாம்சமா இருக்கிறாரு. மாம்சமா இருந்த போதும் அவர் ஒரு நாளும் தன்னுக்கு இஷ்டமான காரியங்களை அவர் செய்யவே இல்லை. அவர் எல்லாவற்றிலும் அவர் என்னென்ன செய்தாரோ அவர் எல்லாவற்றிலும் வேதத்தில் இப்படி சொல்லியிருக்கிறது, அவர் எல்லாவற்றிலும் தன்னை பிதாவுக்கு ஒப்பு கொடுத்தார். பிதா என்ன சொல்லியிருந்தாரோ, பிதாவின் வழி என்னன்னு அவர் சொல்லியிருந்தாரோ அதுக்கு மாத்திரம்தான் ஒப்பு கொடுத்தார். ஒரு இடத்துல இப்படி நடக்கிறது, ஒரு சம்பவம் நடக்கிறது. தன்னுடைய சீஷர் இடத்துல அவர் சொல்லி கொண்டிருக்கிறார், இந்த மாதிரி மனுஷகுமாரன் இந்த மாதிரி ஒரு அந்நியர் கையில் ஒப்பு கொடுக்கப்படுவார்கள், அவங்க அவங்களை துன்படுத்துவாங்க, அவர் மரிப்பார், மூன்றாம் நாள் எழுந்துப்பார், இப்படியெல்லாம் தன்னுடைய சீஷர்கிட்ட அவர் சொல்லிக்கிட்டு இருக்கிறார். சொல்லிக்கிட்டு இருக்கும்போது நம்முடைய அப்போஸ்தலனாகிய பேதுரு என்ன பண்ணுறாரு, ஆண்டவரே நீங்கள் இந்த மாதிரிலாம் வந்து இந்த மாதிரிலாம் நடந்து கொள்ளக்கூடாது. அவர் தனியாக அப்படி கூட்டிகிட்டு போயிட்டு அவர் சொல்கிறாரு, பவுல் இந்த பேதுரு சொல்கிறாரு, இதெல்லாம் நடக்கக்கூடாது, இது மாதிரி எப்படி நடக்கலாம், இந்த மாதிரிலாம் நடக்கக்கூடாது, இதை நம்ம எப்படியாவது தடுத்து நிறுத்தணுமே அப்படின்னு பேதுரு என்ன பண்ணுறாரு, ஆண்டவரை போய் தனியாக கூட்டிகிட்டு போயிட்டு சொல்கிறார், இந்த மாதிரிலாம் நடக்கக்கூடாதுப்பா, நான் ஏதாவது நம்ம பண்ணி இதை தடுத்து நிறுத்தணும் அப்படின்னு உடனே இயேசு தன்னுடைய சீஷனை பார்த்து சொல்கிறார், அப்பால போ சாத்தானே. என் பிதாயோட சித்தம் இது, அவருடைய சித்தத்தை நான் செய்யறதுக்கு தான் நான் பூமியில வந்திருக்கிறேன். அவருக்காக என் வாழ்க்கையை நான் அர்ப்பணித்திருக்கிறேன். அவருக்காக என்னோட ஜீவனை நான் அர்ப்பணித்திருக்கும் பொழுது என் பிதாவின் சித்தத்தை செய்யாதபடிக்கு என்ன தள்ளி விடுறதுக்கு நீ யாரு? அப்படி தள்ளி விடுவன் ஒருவன் இருப்பானால் அவன் உனக்கு சாத்தான். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. நம்மளுடைய வாழ்க்கையிலும் கூட நம்முடைய கர்த்தருடைய பாதைக்கு நம்முடைய பிதாவின் சித்தத்தை செய்ய முடியாதபடிக்கு நம்ம எவராவது ஒரு காரியம் நம்மை தடுக்கிறதா, ஏதாவது ஒரு காரியம் நம்ம கூட இருக்கிறவங்களா இருந்தாலும் சரி, அல்லது நம்மளுடைய சரீரத்தின் ஒரு உறுப்பாக இருந்தாலும் சரி, அது உன்னை கர்த்தருடைய பாதையிலே பிதாவின் சித்தத்தில் செய்ய முடியாதபடிக்கு உன்னை தடுத்து நிறுத்துமானால் அது நீ உன்னை விட்டு தூரப்படுத்தி விடு. ஏன்னா கர்த்தர் இயேசுவானவர் அதை தான் நமக்கு இன்னைக்கு சொல்லிக் கொடுக்கிறார். நான் கடைசி மட்டும் என் கடைசி வார்த்தையில கூட நான் என் பிதாவின் சித்தத்தை நான் செய்யும்படியாக என் கர்த்தர் என்னை அனுப்பினார். நான் எல்லாவற்றையும் செய்து என் ஆவியை நான் அவரிடத்தில் ஒப்பு கொடுத்தேன். அப்போஸ்தலனாகிய பவுல் சொல்லுகிறான், அவன் எல்லாவற்றிலும் அவன் ஒரு திருமணமே பண்ணிக்காம கர்த்தருடைய ஊழியத்துக்காக அநேக படித்தவன், ஒரு நல்லா படிச்சு நல்ல பொசிஷன்ல இருந்தவன், அவன் எல்லாவற்றையும் குப்பையா அவன் தூக்கி போட்டுட்டு கர்த்தருடைய வேலைக்காக வந்து செய்தான். அவன் அநேக நிருபங்களை எழுதியிருக்கிறான். புதிய ஏற்பாட்டில் ஒரு தெசலோனிக்கே சபையில எழுதியிருக்கான். இந்த மாதிரி சொல்றான், நான் உங்களுக்காக உங்கள் வேத வசனத்தை போதிக்கும்படியாக எங்களுடைய ஜீவனையும் நான் கொடுக்க நான் அர்ப்பணித்திருக்கிறேன். அப்ப அந்த போல பவுலை போல நம்ம இடத்துல அந்த அர்ப்பணிப்பு இருக்குமா? நான் இன்னும் ஒரு ஆழமா யோசிச்சு பார்த்தேன். இந்த இயேசுவை போல அநேக தீர்க்கதரிசிகள் வேதத்துல உண்டு, அநேக அப்போஸ்தலர்கள் உண்டு, அநேக இரத்த சாட்சியை மரித்தது உண்டு. ஆனால் இயேசுவை போல கொஞ்சம் சிமிலரா யாராவது ஒரு தீர்க்கதரிசி இல்லை யாராவது ஒரு அப்போஸ்தலன் இந்த மாதிரி மரித்திருக்கிறாரா வேதத்துல, இந்த மாதிரியான காரியங்கள் சொல்லியிருக்கிறாரான்னு எப்படி நான் கொஞ்சம் ஆராய்ஞ்சு பார்க்கும் பொழுது அப்போஸ்தலர் நடவடிக்கையில ஒரு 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 அப்போஸ்தலனை கண்டுபிடித்தேன். அவனுடைய பேர் ஸ்தேவான். அவன் ஒரு பந்தி விசாரிப்புக்காரனாக தான் அவனை சபையில வைத்திருந்தாங்க. ஆனால் அவன் கர்த்தருடைய ஆவி பரிசுத்த ஆவியால் நிறையப்பட்டு கர்த்தருடைய சித்தத்தை எல்லாம் அவன் செய்ய வந்து கொண்டிருந்த போது அவங்க தப்பு செய்கிறாங்க. சபையில் இருக்கிறவங்க அவங்க இருக்கிறவங்க எல்லாம் தப்பு செய்கிறாங்க. அவன் போய் கடிந்து சொல்றான், இது பிதாவின் சித்தம் கிடையாது, நீங்க தூதரிடத்துலேருந்து அபிஷேகம் பெற்றிருந்திருக்கிறீங்களே, நீங்க பெற்று இப்படி தவறு செய்யலாமா, நீங்க செய்யறது தவறு தானேன்னு சொல்லி போய் உரத்தமா போய் கேட்குறான். அவங்க எல்லாரும் அவன் மேல கோபம் அடைகிறாங்க. கோபம் அடைஞ்சு அவன் மேல கல்லை விட்டு எரிஞ்சிடுறாங்க. கல்லை விட்டு எரிஞ்சு அவனை கொன்னுறாங்க. ஆனா அந்த அதிகாரத்தை நீங்க படிச்சு பாருங்க. அப்போஸ்தலர் நடபடிகள் 7ஆம் அதிகாரம் 56வது வசனம். இது மட்டும் நீங்க எல்லாரும் கொஞ்சம் எடுத்துங்க.
வானங்கள் திறந்திருக்கிறதையும் மனுஷகுமாரன் தேவனுடைய வலது பாரிசத்தில் நிற்கிறதையும் காண்கிறேன் என்றான்.
ஆமென், ஆமென். போதும். நான் சொன்னேன், இயேசுக்கு கொஞ்சம் சிமிலராக மரித்தவன் ஸ்தேவான் என்று சொன்னேன். எப்படின்னு பார்த்தீங்கன்னா, இயேசு வந்து வெளிப்படுத்தல் விஷயத்துல சொல்றாரு, எவன் ஒருவன் உலகத்தை ஜெயக்கொள்கிறானோ அவன் பிதாவின் சிங்காசனத்துல என் பக்கத்துல வீற்றிருப்பான்னு சொல்றாரு. ஆனா இங்கே பாருங்க, இந்த ஸ்தேவான் கர்த்தருக்காக தன்னை அர்ப்பணித்து தன் ஜீவனை விட்டான். அவன் ஜீவனை விடும்போது அவன் அண்ணாந்து மேலே பார்க்கறான். எங்க அப்பா இப்ப அந்த அந்த 56வது வசனம் தான். அதோ வானங்கள் திறக்கிறதையும் மனுஷகுமாரன் தேவனுடைய வலது பார்சத்தில் நிற்கிறதையும். அவன் பாருங்க, அவன் மரிக்கிறான், ரத்த சாட்சியா மரிக்கிறான், தன் ஜீவனை கர்த்தருக்காக அர்ப்பணிக்கிறான். இப்போ அவன் ஜீவனை கர்த்தருக்காக அர்ப்பணிக்கும் பொழுது அவன் மனுஷகுமாரன் என்ன பண்ற, உட்காரல, அவனுக்காக என்ன பண்ணிட்டாரு, எழுந்து நின்றுட்டார். அவன் அண்ணாந்து பார்க்கும்போது வானம் திறந்திருக்குது, மனுஷகுமாரன் எழுந்து நின்று அவனுடைய ஆவியை அவர் வரவேற்கிறார். இந்த மாதிரியான ஒரு அர்ப்பணிப்பு நம்ம இடத்துல இருக்குமா? இந்த மாதிரியான ஒரு முடிவு நம்ம இடத்துல இருக்குமா? இயேசுவை போல தன் சிலுவையில் தன் கடைசி பாடுகள் அவ்வளவு சுமந்தும், அவர் மனிதனாய் இருந்தும், அவ்வளவு காரியங்கள் அவர் செய்திருந்தும், அவர் அவமானப்படுத்தியிருந்தும், துக்கப்படுத்தியிருந்தும், அவரை சாட்டையால் அடித்திருந்தும், தன் சொந்த தாயை அவர் விட்டு பிரிந்திருந்தும், சகோதரர்களை விட்டிருந்தும், எல்லாருக்கும் அவர் இருந்த பொழுதும் அவர் எல்லாவற்றிலும் பிதாவினுடைய சித்தத்தை அவர் செய்து முடித்து கடைசியில தன் ஆவியை பிதாவினிடத்திலே அவர் ஒப்பு கொடுத்தார். அதே போல இந்த ஸ்தேவான் தன் எல்லாவற்றிலும் இருந்தும் போதும் அவன் குடும்பம் பற்றியெல்லாம் நமக்கு பைபிளில் இல்லை, அவனோட டீட்டெயில்ஸ் இல்லை. அவனுக்கு இருக்குமோ இல்லையோ, ஆனால் கண்டிப்பாக அவனுக்கு ஒரு தகப்பனோ ஒரு தாயோ இருந்திருப்பாங்க, அவனுக்கு சுற்றி இருந்திருப்பாங்க, நண்பர்களாவது இருந்திருப்பாங்க. எல்லாம் இருந்த போதிலும் தன் வார்த்தை, தேவனுடைய வார்த்தைக்கு தன்னை முழுவதுமாய் அர்ப்பணித்து அவன் ஊழியம் செய்து கர்த்தருக்காக அவன் மரித்த பொழுது பரலோக ராஜ்யம் அவனுக்கு எழுந்து நின்று அவனை வரவேற்றது. அப்போஸ்தலனாகிய பவுல் தன் எல்லாவற்றிலும் கர்த்தருக்கு விசுவாசமாய் இருந்து தன் ஜீவனையும் கர்த்தருக்காய் நான் கொடுப்பேன் என்று உள்ளத்தின் ஆழத்திலிருந்து தன் ஊழியத்தை செய்த பொழுது, தன் பாடுகளோடு ஊழியத்தை செய்த பொழுது அவனால தான் சொல்ல முடிஞ்சது, என் ஓட்டத்தை நான் முடித்தேன், என் விசுவாசத்தை நான் காத்துக்கொண்டேன். கர்த்தராகிய ஆண்டவர் நம்மை பார்த்து கேட்கிறார், உன்னுடைய முடிவு எப்படி இருக்கும்? உன்னுடைய முடிவில் நீ சொல்ல முடியுமா? உன் ஆவியை நீ பத்திரமாய் காப்பாத்தினாய், உன் ஆவியை நீ எல்லாவற்றிலும் நீ ஒப்புவிக்கும் பொழுது பிதாவினிடத்துல சித்தத்தின்படிதான் நீ நடந்தாய் என்பதை உன்னால் இன்னைக்கு உன்னுடைய கடைசி நாளில் உன்னால் சொல்ல முடியுமா என்பதை நாம் சிந்திக்கு பார்த்து வேண்டும் என்று கர்த்தர் இந்த நாளில் சொல்லுகிறார். கர்த்தர் தாமே இந்த வார்த்தையை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.